வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் நிகழ்ச்சிக்கு மனமகிழ்வோடும் மனமாற்றத்தின் எதிர்பார்ப்போடும் வருக, நிறைவு பெறுக என்று தந்தையர்கள் நாங்கள் இருகரம் குவித்து வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்தவ வாழ்வில் இறைவேண்டல் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பயிற்சி. என் ஜெபம்தான் நம்முடைய வாழ்வின் உயிர் மூச்சு என்று கூட நாம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஜெபத்திலும் போட்டிகள் நுழைந்திருக்கின்றன. நேர்மையான உண்மையான ஜெபம் எது, நேர்மையற்ற பகட்டான ஜெபம் எது என்பதை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்வதற்கு இன்றைய வாசகங்கள் துணை புரிகின்றன. நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான பரிசேயரும் வரி தண்டுபவரும் இந்த உவமையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சீடத்துவ வாழ்வின் பயிற்சிக்காக அறிவுறுத்துகிறார். வாருங்கள், அது குறித்து கலந்துரையாடுவோம்.
நாம் லூக்கா நற்செய்தியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். லூக்கா நற்செய்தியாளர் நம்மை சீடத்துவ வாழ்வுக்கு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் இயேசுடைய இன்னொரு உவமையை நாம் இன்று பெற்றுக்கொள்கின்றோம். இறையாட்சியினுடைய அந்த புரட்டுதல், தலை கீழாக்குதல், the reversal of the kingdom என்று சொல்கிறோமே, அந்த ஒரு உருட்டுதல் புரட்டுதலுக்கு மிக அருமையான ஒரு உவமையாக இயேசு இதை கையாளுகின்றார். மற்ற உவமைகளில் இயேசு சொல்லாத ஒன்றை இங்கு சொல்லுகிறார். இந்த உவமையின் நோக்கம் என்ன, எதற்காக இதை சொல்லுகிறார் என்பதை துவக்கத்திலேயே 9ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். தாங்கள் நேர்மையானவர்கள் என்று நம்பிக்கொண்டு மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். எனவே இயேசுவுக்கு துல்லியமான இலக்கு அங்கு இருந்தது. யாருக்கு இந்த உவமை என்று, எப்படிப்பட்டவர்களுக்கு என்பதை இயேசு முன்கூட்டியே தன் மனதில் வைத்து இந்த உவமையை தொடங்குவதை லூக்கா நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார்.
இன்று சொல்லப்பட்டிருக்கின்ற உவமை லூக்கா நற்செய்தியில் மட்டும்தான் வருகிறது. ஒரு சில உவமைகள் தான் நம்ம மனசை பாதிக்கும். அதாவது கடைசியில் முடிவு, ஒரு சில உவமைகளுக்கு முடிவு தெரியாது. உதாரணத்துக்கு ஊதாரி மைந்தன், அண்ணனுக்காரன் உள்ளார வந்தானா இல்லையா என்னன்னு தெரியல. ஆனா இந்த கதைக்கு தெளிவான துவக்கம் இருக்கிறது, தெளிவான முடிவும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப யூதர்கள் நமக்கு தெரியும் 3 முறை ஜெபித்தார்கள். காலை 9 மணி, மதியம் 12 மணி, மாலை நேரத்தில் 3 மணி. காலையும் மாலையும் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஜெபம்.
இயேசுனுடைய வாழ்க்கையிலும் சரி, யூதர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, ஆலயம் என்பது அவருடைய வாழ்வின் மையமாக இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் அவருடைய அந்த பணிகளை எல்லாம் அந்த ஆலயத்தை சுற்றியே இருக்கிறது. இங்கே ஃபாதர் சொன்னது போல, தாங்கள் நேர்மையாளர்கள் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு சிலரை பார்த்து இந்த உவமையை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல பரிசேயர்கள் வந்து தாங்கள் தான் சிறந்தவர்கள், தாங்கள் தான் நோன்பு இருக்கிறோம், தாங்கள் தான் வந்து சட்டத்திட்டங்களை எல்லாம் கடைபிடிக்கிறோம், மற்றவர்களெல்லாம் சரியில்லை என்று சொல்லி அவர்கள் சரியில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள மறந்துவிட்டு நாங்கள் தான் கடவுளுக்கு உகந்தவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவரோ அப்படிலாம் இல்லப்பா, கடவுளுடைய ஜெபம் என்பது என்ன அப்படின்றதான் அழகாக இங்கே சொல்லுகிறார்.
சமூக ரீதியாக பார்த்தோம்னாக்கா, ஒருவர் மக்களுடைய தோழர், வெகுஜன மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிரியமானவர், மத ரீதியாக அவர் மதிப்புக்குரியவர். ஆனால் மற்றவர் சமூக ரீதியாக ஒட்டு மக்களுடைய விரோதி, துரோகி, எதிரியின் நண்பன், அந்த ரோமையர்களுக்கு இருப்பவன். அந்த சமூக ரீதியாக. சமய ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஒருவர் மக்கள் மத்தியில் நல்லவராக கருதப்பட்டார், பரிசேயர். ஆனால் நிறைய ஜெபம் பண்ணுவார் அவர், அவருடைய உடை நடை எல்லாமே அப்படி தான் இருக்கும். இன்னொருவர் கடவுள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூட துணியாத வரி தண்டுபவர், எல்லாராலும் வெறுக்கப்பட்டவர். எனவே கடவுள் முன்னால் கூட அவர் குனிந்து தான் இருக்கின்றார், தலை குனிந்து போனவர். இப்படி ரெண்டு பேரை வச்சிருக்கிறார். ஆனால் இதை விட என்ன அழகு இந்த உவமையில நான் பார்க்குறேன்னாக்கா, ரெண்டு பேருமே இறைவேண்டல் செய்வதற்காக ஆலயம் வருகிறார்கள், ரெண்டு பேருமே கடவுளிடம் ஜெபிக்கிறார்கள். இதை வச்சு தான் இயேசு ஒருவனுடைய வாழ்வு எப்படியோ அப்படிதான் அவனுடைய ஜெபம், எப்படி ஒருவனுடைய ஜெபமோ அப்படித்தான் அவனுடைய வாழ்வு என்று சொல்லுவது போல, ரெண்டு பேர் ஜெபிக்கிற அந்த தோரணை, அந்த தோற்றம், அதை இயேசு வலியுறுத்தி சொல்றாரு. ஜெபிக்கிற வார்த்தைகள், ஜெபிக்கிற மனநிலை எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை அவர் படம் பிடித்து காட்டுகிறார்.
இந்த பரிசேயர்களை திருத்தும் நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த உவமையை சொல்லுகிறார். பரிசேயர் எனப்படுகிற அந்த வார்த்தைக்கே தனித்து நிற்பவர் என்பது பொருள்.
செப்பரேட்டட் ஒன்ஸ்.
அந்த பரிசேயர்கள் தங்களை நல்லவர்களாக, நேர்மையாளர்களாக காட்டிக்கொள்ள விரும்பினார்கள். இணைச்சட்டம் 14, 22, 27 சொல்லப்பட்டிருக்கிற 10ல் ஒரு பகுதியை அவர்கள் காணிக்கையாக ஆண்டவருக்கு படைக்கிறவர்கள். எல்லாரும் பார்க்கும்படியாக அவர்கள் முச்சந்தியில் நின்று ஜெபிப்பவர்கள், முகத்தை நீளமாக வைத்துக் கொள்ளுகிறவர்கள். அவர்கள் கடவுளுக்கு பிடித்தமான முறையிலே ஜெபிப்பதாக தங்களை காட்டிக் கொள்ளுகிறவர்கள். மக்களும் இதுதான் பக்தி போலும், இதுதான் ஆண்டவருக்கு உகந்த ஒரு ஆன்மீக வாழ்க்கை போலும், இப்படி இருந்தால்தான் கடவுளுக்கு பிடித்தமானது போலும் என்கிற ஒரு தோற்றத்தை, ஒரு பிரம்மையை மக்கள் மத்தியிலே அவர்கள் உண்டாக்கி வைத்து விட்டார்கள். ஆனால் இது தவறு என்று சுட்டிக்காட்டுவதற்காக, திருத்துவதற்காக ஆண்டவர் இந்த உவமையை சொல்லுகிறார். ஒரு நல்ல திருத்துதல் படிப்பினை போதனையாக இது அமைகிறது இல்லையா?
நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறேனோ அதன் அடிப்படையில் தான் என்னுடைய ஜெபம் இருக்கும். இப்போ உதாரணமாக இந்த பரிசேயனை பார்க்கும் பொழுது நோன்பிருத்தல், இரக்கச் செயல்கள் செய்தல் எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டு அவன் என்ன செய்கிறான் என்றால், நான் இவ்வளவு கொடுத்தேன், இவ்வளவு பெற எனக்கு உரிமை உண்டு இதன் அடிப்படையில் ஒரு கடவுளை ஒரு கடை வியாபாரியாக மாற்றி.
அதான்.
இன்னைக்கு அதுதான். ஏன்னா வந்து நான் இவ்வளவு செஞ்சிருக்கிற ஆண்டவரே எனக்கு கொடுக்கணும். இன்னைக்கு நம்மளும் பல நேரம் இந்த இப்படிப்பட்ட ஜெபங்களை கட்டமைக்கிறோம். ஆண்டவரே நான் வந்து இவ்வளோ செய்கிறேன், டெய்லி கோயிலுக்கு வரேன், வாரத்தில் நோன்பு இருக்கிறேன், நான் வந்து ஒரு நாளைக்கு 3 முறை நான் ஜெபமாலை சொல்கிறேன், அதனால் எனக்கு இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, ஒரு வேலை செய்யாதவங்களுக்கும் அருளை அள்ளி கொடுக்குறீங்களே என்று சொல்லி பல நேரம் நம்ம ஆண்டவரை கடை வியாபாரியாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஜெபத்தை கூட இந்த பரிசேயன் அவன் ஆண்டவரிடம் ஜெபிக்கவில்லை. கொடுக்கப்பட்டிருக்கிற கிரேக்க வார்த்தை புரோஸ் ஹாய்தோன், அதாவது தன்னிடம் அவன் சொல்லிக் கொள்ளுகிறான். ஜெபம்னாலே என்ன, ஆண்டவர்கிட்ட பேசுறது. ஆனா இந்த தொடக்கத்திலேயே அவன் சொல்லுகின்ற ஜெபம் என்பது அதில் ஆண்டவர் என்ற வார்த்தையை இல்லை, ஏறக்குறைய 4 முறை நான் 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 என்ற அந்த அந்த தன்னை பற்றிய மட்டுமே அவனுடைய ஜெபம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இதை பார்க்கும் பொழுது அவன் ஆண்டவரை ஒரு கடை வியாபாரியாக மாற்றிக் கொண்டிருக்கிறான்.
ஜூட் சொன்னது போல ஜெபம் என்பது ஆண்டவரை முன்னிறுத்த வேண்டும். இந்த நிகழ்வையும் இயேசு கற்றுக் கொடுத்த இந்த விண்ணகத்தில் இருக்கிற தந்தையே, இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இயேசுவினுடைய ஜெபம் விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் போற்ற பெறுகன்னு சொல்லி அந்த முதல் பகுதி முழுமையாக தந்தையை நோக்கி இருக்கிறது. அந்த இரண்டாவது பகுதியை பார்க்கிறோம், முழுமையாக தன்னை முழுமையாக தாழ்த்தி அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வருகிறது. ஆனால் இங்கே பரிசேயர் எப்படி வேண்டுகிறார்? கடவுளே, நான் நேர்மையால் கொள்ளையர், நேர்மையாளர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரை போலவோ இல்லாதது குறித்து மகிழ்கிறேன்னு சொல்லி தன்னை முன்னிறுத்துகிறான். இங்கே கடவுளை விட்டு விட்டான்.
அவருடைய ஜெபத்திலே ரெண்டுமே பட்டியலிடுகிறார். தான் செய்த நல்லவைகள், தான் செய்யாமல் விட்ட தீமைகள். அப்போ நான் சரி, நான் யோக்கியன், நான் சரியானவன், எனவே தான் தவறு எதுவும் இழைக்கவில்லை என்று மார்தட்டி சொல்லி கொண்டதோடு கூட தீர்ப்பிடுகின்றான். தவறு இழைக்கும் மற்ற மனிதர்களை, குறிப்பாக இதான் முக்கியமானது, ரொம்ப அவலமானது கூட, அருகில் இருந்த அடுத்திருப்பவனை பார்த்து இவன் என்ன போல இல்லை, இவன் சரியில்லை, தீர்ப்பிடுகின்ற ஒரு மனிதராக, அதனால தீர்ப்பிடுகிற ஜெபமாக அவனுடைய ஜெபம் மாறுதை பார்க்குறோம். ரெண்டாவது என்ன பண்ற, கடவுளுக்கு ஏதோ ஒரு தேவை இருப்பது போலவும் அதை இவர் பூர்த்தி செய்வது போலவும் யூத மறையிலே இருக்கின்ற மூன்று பிரதான ஆன்மீக புண்ணியங்கள், காரியங்கள் என்று சொல்லுகிற மூன்று காரியங்களை முன்னிறுத்துகிறான். ஒன்று தசமபாக காணிக்கை, தந்தை குறிப்பிட்டார்கள், அதை நான் தவறுவதே இல்லை, தசமபாகத்தை கொடுக்கிறேன். ரெண்டாவது உண்ணா நோன்பு, அதுவும் நான் செய்கிறேன். மூன்றாவது இறைவேண்டல், இதோ இப்போ அதுக்கு தான் வந்திருக்கிறேன் நான், இப்போ பார்த்தீங்களா அந்த மூணுமே நான் தவறாமல் செய்கிறேன் நான். அதனால் எனவே தனது பெருமைக்குரிய புண்ணியங்களை எல்லாம் பட்டியலிடுகிறார், சாதனையாக்குகிறார். நீங்கள் சொன்னது மாதிரி தான் மட்டுமே. அதனால தான் லூக்கா வரிகளிலே இயேசு என்ன சொல்றாருனாக்கா, அந்த பரிசேயன் நம்ம தமிழ் மொழிபெயர்ப்பில் நின்று கொண்டிருந்தான் இருக்குது. ஆனால் கிரேக்க மொழியில தன் சார்பிலே நின்று கொண்டிருந்தான். அதாவது தான் தன்னிலேயே தன் சார்பிலேயே தன்னை சார்ந்தே நின்று கொண்டு இதையெல்லாம் பட்டியலிடுவதை பார்க்கின்றோம்.
அதோடு சேர்த்து இன்னொரு விஷயம், அந்த பரிசேயன் அவன் வரிதண்டுபவனை போல் இல்லாத நினைத்து நன்றி சொல்வது மட்டுமல்ல, மற்ற பரிசேயர்களை விட தான் சிறந்தவன் என்பதை கட்டமைக்கின்றான்.
அது இன்னும் மோசம்.
அதான் அவங்களும் பரிசேயர்கள் தான், ஆனா அவங்களோட நாம் பெட்டர் அப்படின்னு காட்டுறது. அதுக்கு உதாரணம் என்னன்னா, வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். அவங்க வாரத்துல வந்து ஒரு பாவ கழுவாய் நாள்ல நோன்பு இருக்கிறது மிக மிக முக்கியம். அப்ப வாரத்துல இருமுறை நோன்பு இருக்கணும்னா அப்பா பெரிய ஆள்பா, மற்றவங்கள மாதிரி இல்லை, அப்படி நான் மற்றவங்கள மாதிரி இல்லை, பாத்தீங்களா அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறது இல்லை, நான் வாரத்துல 2 முறை நோன்பு இருக்கிறேன். அடுத்தது, என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். இணைச்சட்ட நூல் 14:22 நிலத்தின் விளைச்சலில் 10ல் 1 பங்கை கொடுப்பது வழக்கம். அவன் என்ன சொல்றான், நிலத்தின் விளைச்சல் மட்டுமில்ல, என்கிட்ட இருக்கிற சகல சொத்துக்கள் எல்லாத்துலயும் 10ல் 1 பங்கு கொடுக்குறேன் அப்படின்றப்ப தான் வரிதண்டவோனை விட மேலானவன் மட்டுமல்ல, மற்ற பரிசேயர்களை விட தான் மேலானவன் என்பதை அங்க ஆண்டவர்கிட்ட வந்துட்டு நிரூபிக்க முயல்கிறான். இல்லாத ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் உனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நான் வந்து சொல்றேன் தெரிஞ்சுக்கோ, அவங்கள விட நானும் கொஞ்சம் பரவாயில்ல, பரிதண்டவனோட பரவாயில்ல, ஆனா பரிசேயனோட இன்னும் கொஞ்சம் நான் பரவாயில்ல, நான் சிறந்த பரிசேயன் என்பதை கட்டமைக்கின்றார்.
ஆண்டவர் இயேசு பலவற்றை பொறுத்து கொள்ளுகிறார், பலவற்றை மறுக்கிறார், எதிர்க்கிறார். ஆண்டவர் இயேசு மிக அதிகமாக கோபப்பட்டதும் மிக அதிகமாக எதிர்த்ததும் இந்த பரிசேயர் குழுவைத்தான். மத்தேயு நற்செய்தியில் நாம படிப்படியாக படித்து வருகிற பொழுது அறிவோம். 23ஆம் அதிகாரம் முடிவு கிட்ட நெருங்குகிற பொழுது, பரிசேயர்களே ஐயோ உங்களுக்கு கேடு, நீங்கள் குருட்டு வழிகாட்டிகள் என்று போட்டு தள்ளிவிடுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பரிசேயத்தனம் அப்படிங்கிறத ஆண்டவர் மிக அருவருப்புக்குரிய ஒன்றாக பார்ப்பது இங்கே மிக தெளிவாக தெரிகிறது.
லெக்ரான் அடிகளார் அவர் அடிக்கடி சொல்லுவார், ஆண்டவர் இயேசு பரிசேயர்கள் மீது கோபப்படவில்லை, ஆனால் அவர்கள் மீது அவர் டிசப்பாயிண்டட் என்ன சொல்கிறோம், ஏமாற்றம் அடைந்தார். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்த்தார், அது கிடைக்கல. ஏன்னா நீங்கள் நிறைய அறிந்திருக்கிறீர்கள், கோவில் அருகிலேயே இருக்கிறீர்கள், உங்களுடைய நுனி விரல்களிலெல்லாம் சட்டத்தை வைத்திருக்கிறீர்கள், ஆங்காங்கு தொங்க போட்டுக்கிட்டு அந்த சட்டத்தினுடைய சாராம்சத்தை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இது செய்யவில்லை? அதனால தான் இயேசுவுக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு வந்து கசப்பு உணர்வு, வெறுப்பு உணர்வு என்று சொல்வதை ஒரு ஏமாற்ற உணர்வு என்று நன்றாக பார்க்கின்றோம். பரிசேயத்தனம் அருமையான வார்த்தை. அது பரிசேயத்தனம் என்றாலே ரெண்டு விதமான வாழ்க்கை, உள்ளொன்று புறம் ஒன்று.
பரிசேயர்களில் நல்லவர்களும் இருந்திருக்கிறார்கள்.
கட்டாயம்.
நீங்கள் சொன்னதைப் போல இந்த யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரத்தில் வருகிற நிக்கோதேம், அதே போல ஆண்டவரை கல்லறையில் அடக்கம் செய்த யோசேப்பு, அதே போல பவுலடியார் நான் ஒரு பரிசேயனாக இருந்தேன், ஆண்டவருக்குள் மாறியிருக்கிறேன் என்று, இப்படி பல எடுத்துக்காட்டுகளையும் நம்ம பார்க்கலாம்.
நிக்கதேமு, யோசேப்பு. எஸ்,
ஆண்டவர் இருப்பது பரிசேயத்தனம்தான்.
நான் என்ன ஜெபிக்கிறேனோ அது என்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும்.
அந்த வசனங்கள்லேயே ரெண்டு வசனங்களை வந்துட்டு இறை வசனங்களை லூக்கா நற்செய்தியாளர் அந்த பரிசேயனுடைய ஜெபத்திற்கு வைத்திருக்கிறார். ஆனால் வரி தண்டுவனுடைய ஜெபத்துக்கு ஒரே ஒரு வசனம் தான். அவனை பற்றிய சொல்லி அவன் என்ன ஜெபித்தான். அதனால ஜெபம்ன்றது பெரிய பெரிய வார்த்தைகளால் கட்டமைப்பதில்லை ஜெபம். நான் எப்படி இருக்கிறேன் என்று நான் போய் ஆண்டவர்கிட்ட போய் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதில்ல ஜெபம். என்னை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதில்ல ஜெபம். என்னை பற்றி ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு தேவை என்ன? ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரும். அதை சொல்றதுக்கு முன்னாடி அந்த அந்த நபர் செய்கின்ற செயல்களை பாருங்கள். வானத்தை கூட அண்ணாந்து பார்க்க துணியாமல், ஏன்னா விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அந்த விண்ணுலக தந்தையை கூட பார்க்கறது எனக்கு தகுதி இல்லை என்ற ஒரு நிலையில் அவன் இருந்தான். மார்பில் அறைந்து கொண்டு, இது எதை வெளிப்படுத்துகிறால் நம்ம ஒவ்வொரு திருப்பலிலும் சொல்லுகின்ற அந்த வார்த்தை மயா குல்பா மயா குல்பா மயா மேக்சிமா குல்பா, அது என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே. அதை சொல்லும் பொழுது இந்த வரிதண்டுபவர் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். ஏன்னா அது ஒரு செயலே ஜெபம்தான். அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஜெபமாக ஆண்டவர் இங்கே காட்டுகிறார். வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல், அது ஒரு ஜெபத்தினுடைய அடையாளம். இன்னொன்று மார்பில் அறைந்து கொண்டு, அது ஒரு ஜெபத்தினுடைய அடையாளம்.
ஒரு ஜபம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு இறை புகழ்ச்சி. அங்கே ஆண்டவரை புகழ வேண்டும், ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், அதில் ஒரு விண்ணப்பம் இருக்க வேண்டும். இதுதான் ஜபம். கடவுளோடு நாம் பேச வேண்டும். இங்கே அந்த பரிசேயருடைய அந்த ஜபத்தில் எதுவுமே இல்லை. ஆண்டவரை புகழவில்லை, போற்றவில்லை, நன்றி சொல்ல, ஒரு விண்ணப்பம் எதையுமே ஏறெடுக்கல. தன்னை ஃபுல்லாக நான்லாம் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னையே முழுமையாக முன்னிறுத்துகிறார். இந்த ஆயக்காரர் வரி தண்டுபுற ஒரே ஒன்று, ஆண்டவரே பாவியின் மீது இரக்கமாயிரும், அவ்வளோதான். அவனுடைய ஒட்டுமொத்த ஜபமும் முடிந்து விட்டது. கடவுள் அவன் மீது இரக்கம் கொள்ளுகிறார். இன்றைக்கு பல நேரத்தில் நம்முடைய வாழ்வும் அப்படித்தான் இருக்குது. அங்கே கோயிலுக்கு போயிட்டு நம்முடைய பெருமையை, நம் சார்ந்த பெருமையை சொல்லுகிறோமே தவிர கடவுளை இன்றைக்கு மறந்து விடுகிறோம்.
இந்த 13வது வசனம் நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஒரே வசனம் வரி தண்டுபவரை பற்றிய அதனுடைய இரண்டு பாகமாக அதை பார்க்கலாம். முதல் அந்த ஒரு வசனத்தை ரெண்டாக பிரிக்கிறார் லூக்கா. முதல் பாகத்தில் அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய ஜப நிலை எப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கடவுள் அருகில் வர தகுதியற்ற நிலையை உணர்ந்து தொலையில் நிற்கிறாராம். அப்போ அவர் கடவுள்கிட்ட ரொம்ப ரைட் ராயலாக நேராக போயிட்டார், உரிமை எடுத்துக்கிட்டு. எனக்கு நிறைய இருக்குது, நான் என்னுடைய சாதனைகள் நிறைய இருக்குது, நான் எனவே நான் போகலாம் கடவுள்கிட்டன்னு. இவர் கடவுளிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை, தன்னிடம் தன்னை பற்றி சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஒரு வேளை சொல்லியிருந்தான்னா யோசித்திருப்பார், அந்த வரி தண்டனை பணம் மக்கள்கிட்ட கொஞ்சம் ஏமாற்றி அப்படி இப்படி ஏமாற்றி அந்த குற்ற உணர்வு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த பாரத்தில் அந்த பளுவில் தன்னை தூரமாக தொலையில் நின்று கொண்டு ஜெபிக்கிறார். அது ஒன்று. ரெண்டாவது, கடவுளுடைய இரக்கத்தை கெஞ்சுகிற வகையிலே அவர் கண்களை ஏறெடுத்து பார்க்க துணியாமல், கண்களை கூட தூக்க அவன் தன்னையே சார்ந்து இருப்பதாக நிற்கின்றான். இவன் தன்னுடைய கண்களை கூட ஏறெடுத்து பார்க்க துணியவில்லை. மூன்றாவது, நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த மார்பில் அறைந்து கொள்ளுதல். விவிலியத்தில் மார்பில் அறைந்து கொள்ளுதல் என்பது தன்னுடைய குற்ற உணர்வை. ஏன்னா இதயத்தினுடைய தவறுகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் தான் இதயம் இருக்கிற இடத்துல நம்ம இது பண்ணுறோம். திருப்பலி நீங்கள் சொன்னது மாதிரி இன்றைக்கு ஒரு வாடிக்கை மட்டும் இல்லை, நிறைய பேர் சும்மா அதை ஸ்டைலாக அப்படி தள்ளிட்டு ஏதோ ஒரு இதுக்காக நாங்கள் நம்முடைய இருக்கிற என்னை போல குருக்களும் சரி மற்றவர்களும் சரி, எனவே இது ஒரு ஸ்டைலாக நான் உண்மையிலே அதை உணர்ந்து அந்த ஜெபத்தை ஜெபிக்கும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு உண்டு என்பதை இந்த ஆயக்காரனுடைய வரி தண்டுபவருடைய ஜெபம் நமக்கு தெரிவதை பார்க்கின்றோம். இந்த ஓமையுடைய அழகு, இது ஒரு கோவில் ஓமை, இது ஒரு ஜெப ஓமை. ஒரு புனிதமான இடத்தில் கூட மனிதர்கள் இப்படியும் இருக்கலாமா என்ற ஒரு கேள்வியை நம்மிலே எழுப்புகிறது.
பரிசேயரிடத்தில் இருந்த பண்பு நான் என்கின்ற ஆணவம், தற்புகழ்ச்சி, சுயநலம். ஆனால் வரிதண்டுபவர் இந்த பாவி, இந்த ஆயக்காரரிடத்தில் இருந்த பண்பு தாழ்ச்சி. இங்கே தாழ்ச்சி ஒரு புண்ணியமாக போற்றப்படுகிறது. இயேசுனுடைய வாழ்க்கையிலையும் நாம் அந்த மனத்தாழ்மையை பார்க்கிறோம். நமக்கெல்லாம் மிகவும் பிடித்தமான அந்த பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, அந்த வசனத்துல முதல் பகுதி என்னிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவர் சொல்லுவார். இரண்டாவது பகுதி என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். கற்றுக்கொள்ள வேண்டிய பண்பு என்ன? நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். இயேசுவிடத்தில் அத்தகைய கனிவும் மனத்தாழ்மையும் அவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய உயிர்ப்பு வரைக்கும் நிறைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். அந்த பண்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு எப்படி ஜெபிக்கிறார் என்றால் அத்தகைய கனிவோடும் மனத்தாழ்மையோடுமே இயேசு ஜெபித்தார். ஆகவே அந்த பண்பு ஆயக்காரனிடத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
கண்டிப்பா. அதனாலதான் அகுஸ்தினார் இந்த உவமையை பற்றி விளக்கம் கொடுக்கிறப்ப சொல்லுவாரு, வரி தண்டுபவர் ஆண்டவரின் அருளை பெற்று சென்றதில் ஆச்சரியம் இல்லை, ஏனெனில் ஆண்டவரின் முன்பாக தன்னுடைய வலியை அவர் சொல்ல வெட்கப்படவில்லை. He was not ashamed of saying that. அதுதான் மிகச்சிறந்த ஜெபம். புனித பியோ சொல்லுகின்ற வசனமும், நம் ஜெபம் என்பது நம்முடைய கையில் இருக்கின்ற மிகச்சிறந்த ஆயுதம். ஆண்டவருடைய இதயத்தை திறக்கின்ற ஒரு வலிமையான சாவி என்றால் ஜெபம் என்று சொல்லுவார். ஆக அப்படிப்பட்ட ஜெபமாக, அதை தாழ்ச்சியோடு கூடிய ஜெபம், தாழ்வுட்டு நொறுங்கி உள்ளத்தை இறைவா நீர் என்றுமே புறக்கணிப்பதில்லை என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற வரிகள் இந்த வரி தண்டுபவருக்கு இணையாக இருக்கும். அதே நேரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் இணையாக இருக்கும். புனித பெர்னார்து சொல்வார், மூன்று புண்ணியங்கள், ஒன்று தாழ்ச்சி, இரண்டாவது தாழ்ச்சி, மூன்றாவது தாழ்ச்சி. இது இருந்தாலே போதும், நாம் விண்ணகத்தை அடையலாம் என்று சொல்லுவார்.
இன்றைக்கு கூட இந்த ஜபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பரிசயத்தனமான ஜபமாக மாறிவிட்டு இன்றைக்கு பொதுவாகவே நம்முடைய தாய் திருஅவையில் சரி, மற்ற காரியங்களும் சரி, இந்த ஜெபம் செயல்கள் சார்ந்த ஜெபமாக மாறிவிட்டது. 9 வாரம் இந்த ஆலயத்துக்கு போனால் எனக்கு ஓகே, இல்லை 13 வாரம் இந்த ஆலயத்துக்கு போனால் ஓகே, ஒரு நவநாள் போனால் ஓகே அப்படின்னு சொல்லி செயல்கள் சார்ந்த இந்த ஒரு ஜெபமாக இன்றைக்கு இது ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு. செயல்களை சார்ந்த அல்ல, கடவுளில் இரக்கத்தால் தான் ஒரு மனிதர் நல்லவரா கெட்டவரா அல்லது அவருடைய ஜெபம் ஏற்புடையதா அல்லது வெறுக்கத்தக்கதா அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
லூக்கா அழகாக அந்த உவமையை முடித்து வைக்கின்றார். சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் கோவிலிருந்து வெளியில போறாங்க. ஆனால் அந்த நல்லவராக தன்னை பகிரங்கப்படுத்தி கொண்டவர் கடவுளிடமிருந்து எந்த நல்லதையும் பெற்றுக்கொள்ளாமல் வெறுங்கையராய், ஒன்றுமில்லாதவராய், ஒன்றுக்கும் உதவாதவராய் வீடு திரும்புகின்றார். அதே நேரத்தில் தம்மையே ஒன்றுமே இல்லாதவராக தாழ்த்தி கடவுளிடம் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்ட அந்த வரி தண்டுபவர் கடவுளுடைய ஆசீருக்கு சொந்தக்காரராக வீடு திரும்புகிறார் என்ற அந்த தெளிவான செய்தியை இந்த உவமையிலே இயேசு முன் வைக்கின்றார். இந்த பரிசேயன் நல்லவனா தானே தெரிகிறான், எந்த குற்றமும் அவன் செய்யலையே, ஃபாதர் சொன்னது மாதிரி பரிசேயனா மட்டும் இல்லை, டபுள் பரிசேயன் அவன் இருக்கிறான் இல்லையா, அப்படிலாம் இருந்தானே, அவன் ஏன் வெறுங்கையா போகிறான் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த உவமையுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிகிறது. அந்த பரிசேயன் ஜெபத்திலே தன்னை கண்டான், ஆனால் இந்த ஆயக்காரன் வரி தண்டுபவன் ஜெபத்திலே கடவுளை கண்டான்.
கடவுளை
அதான் அடிப்படை வித்தியாசமாக நான் பார்க்குறேன்.
இன்றைய முதல் வாசகம் இந்த சீராக்கின் ஞான நூலிலிருந்து நமக்கு தரப்படுகிறது. அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சிகள், அன்றாட நடைமுறைகள் இவை பற்றிய விளக்கங்களை யதார்த்தத்துடன் எடுத்துச் சொல்வது இந்த நூலினுடைய சிறப்பான பண்பு. குறிப்பாக மோசேயினுடைய கட்டளைகளில் நீதியுள்ள வாழ்வு, தாழ்ச்சியுள்ள வாழ்வு இவற்றை கடைபிடிப்பது எப்படி என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லித் தருகிறது.
இணை சட்டத்துக்கு இணையான ஒரு வசனம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, ஏனெனில் உங்கள் கடவுளாகி ஆண்டவரே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், இறைவர்களுக்கெல்லாம் இறைவன், மாட்சியும் ஆற்றலும் உள்ள அவர் அதற்குரிய கடவுள் அவரே, அவர் ஓர வஞ்சனை செய்வதில்லை, கையூட்டு வாங்குவதும் இல்லை. அது நமக்கு இணையான இன்னைக்கு பரிசேயன் போய் கையூட்டு வாங்குற மாதிரி தானே.
கையூட்டது.
ஆண்டவரே நான் இவ்வளோ கொடுக்குறேன், எனக்கு இவ்வளோ கொடு, எனக்கு இந்த போஸ்டிங் வேணும், நான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன், எனக்கு இதை போட்டு கொடு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. அதான் நீதி. இரண்டாவது அருமையான வசனம் அந்த 17ஆம் வசனம், தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல்கள் முகில்களை ஊடுருவி செல்லும், அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. நல்ல அருமையான ஒரு வசனம். ஏன்னா அப்ப இந்த கடவுளுக்கு ஏற்புடையவராக சென்ற வரி தண்டுபவரை போல அதற்கு இப்படிப்பட்ட ஜெபங்கள் நிச்சயமாக ஆண்டவரை சென்றடையும். நாம் இடுகின்ற கண்ணீரை கூட ஆண்டவர் தன்னுடைய தோற்பையில் சேகரித்து வைத்திருக்கிறார். அத்தாழ்ச்சியுடன் கூடிய ஜெபத்திற்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதற்கு அருமையான வசனங்கள் தான் இன்னைக்கு முதல் வாசகம்.
நாம் கேட்ட அதே கேள்விதான், அந்த வரி தண்டுபவனுக்கு கடவுளுடைய பார்வையில் அவ்வளவு இரக்கம் கிடைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நாம் வாசிக்க கேட்ட இந்த அத்தனை குண அதிசயங்களும் அவரிடம் இருப்பதை பார்க்கின்றோம். அதை அவன் தம்பட்டம் அடிக்கவில்லை, வெளிப்படுத்தவில்லை, சொல்லவில்லை, பட்டியலிடவில்லை. ஆனால் இதெல்லாம் அவனிடம் இருந்ததால் தான் அவனுடைய தாழ்நிலையில் கடவுள் அவரை கண்ணோக்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். அவருடைய மன்றாட்டு முதல்ல வந்து போய் மேகத்தை தொடுமா, முகில்களை தொடுமா, எட்டுமா. அடுத்தது என்ன பண்ணுமா, அந்த மன்றாட்டு அந்த முகில்களை கிழிச்சுக்கிட்டு போயிடுமா உள்ள. அந்த ஜெபத்தினுடைய வல்லமை எப்படி இருக்கிறது. ஆனால் ஜெபத்தினுடைய ஒட்டுமொத்த பொதுவான வல்லமை என்று மட்டும் சொல்வதை விட நாம் எப்படி ஜெபிக்கின்றோம், அந்த வரி தண்டுவோருடைய மனநிலையிலிருந்து நீ சொன்ன மாதிரி தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளத்தோடு நாம் ஏறெடுக்கிற ஜெபம் இப்படித்தான் சக்தி வாய்ந்த ஜெபமாக விண்ணை போய் தொடும், விண்ணை ஊடுருவி கொண்டு கடவுளிடம் போய் சேரும் என்பது தெளிவாகிறது.
இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தின் கடைசி பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. பவுல் தன்னுடைய பணிவாழ்வின் கடைசி கட்டத்தில் இருக்கிறார். ஆகவே நம்பிக்கையை பற்றி அவர் இந்த மடலிலே பேசுகிறார். மேலும் துணிவோடு நாம் எப்படி முன்னேறி செல்ல வேண்டும் என்பதையும் அவர் பேசுகிறார். அங்கே பெருமை, பீத்தல், இந்த மேட்டிமை, இந்த ஆணவம், அகந்தை இல்லை. சான்று பகர்தல் அப்படிங்கிற பண்புதான் தூக்கலாக இருக்கிறது. அதில் ஒரு மகிழ்ச்சியை பவுலடியார் காணுகிறார். இன்றைய இரண்டாம் வாசகம் இன்றைய வாசகங்களுக்கு முத்தாய்ப்பு வைப்பது போல் அமைந்திருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஜெபம் நமக்கு தாழ்ச்சியுடன் கூடிய ஜெபம் இருந்தால், தொடர்ந்து அந்த ஜெப வாழ்வு நம்மிடம் இருந்தால், அந்த வாழ்க்கை ஒரு தொடர் ஓட்டம் போல. அது கடைசியில் என்ன கிடைக்கும்? வெற்றி வாகை. அதாவது அக்காலத்தில் வீரர்களுக்கு வெற்றி வாகையை குறிக்க தலையில் ஒலிவை இலையாலான முடி சூட்டப்பட்டது. அந்த ஒலிவை இலை எதனுடைய அடையாளம் என்றால் அவர்கள் சாகாமைக்கு அடையாளம். ஆக அதை மையப்படுத்தி பவுல் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், அதை உணர்கின்ற ஒவ்வொருவருடைய மறைப்பணியாளரும் கிறிஸ்துவின் உயிர்ப்பில் பங்கு பெறும் சாகா நிலையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அதான் எனக்குரிய வெற்றி வாகை. எனக்கு இன்னைக்கு கிடைக்கிற பொருள் செல்வம் மற்ற செல்வங்கள் இல்லை, நான் ஆண்டவர்கிட்ட போய் அடையிற அந்த கடவுளுக்கு ஏற்புடையவனாக மாறுகின்றது வெற்றி வாகை. அதை நோக்கி என்னுடைய பயணம் அமைய வேண்டும் என்று சொல்லி, இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஜெப வாழ்க்கையை முடிச்சிடாதப்பா, இது கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய தொடர் ஓட்டம், தொடர்ந்து நீ ஓடிக்கொண்டே இரு, அதற்கான வெற்றி வாகை நிச்சயமாக இருக்கும் என்பதை பவுலடிகளார் ஆணித்தரமாக சொல்லுகிறார்.
ஏன்னா வியப்பாக இருக்குனாக்கா இந்த பவுலும் ஒரு பரிசேயன்தான் இல்லை?
அதான்
இவர் வந்து இந்த பிலிப்பியருக்கு திருமுகம் 3ஆம் அதிகாரத்தில் சொல்லுவார், எனக்கு சாதகமாக நாம் பெருமை அடிச்சு கொள்ள நீங்கள் பயன்படுத்திய அந்த பீத்தி கொள்வதற்கு எத்தனையோ காரிய காரணங்கள் இருக்கின்றன.
ஆமாம்.
ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவர் சொல்கிறாரு, நான் போராடி போராடி, இந்த வாழ்க்கை வந்து ஒரு போராட்டம், இதில் வந்து நாம் பெருமைப்பட்டு கொள்வதற்கு எதுவுமே இல்லை, அவர் இதை எனக்கு வாய்க்க செய்திருக்கிறார். அதுதான் அந்த மனநிலை பரிசேயனிடம் இல்லாமல் போய்விட்டது. இந்த பவுல் பரிசேயனிடம் நாம் பார்க்கின்றோம். அவர் சொல்லுகிறாரு, அவர் எனக்கு கொடுப்பார். கைமாறு கொடுப்பது அவருடைய கிருபை, அவருடைய கொடை, அவர் எனக்காக வைத்திருக்கிறார். அதான் அப்போ ஆண்டவரை தான் மையப்படுத்தி, அதனால் வாழ்வது நான் அல்ல, என்னில் அவர் வாழ்கிறார் என்று சொன்னவர் தன்னுடைய வாழ்வினுடைய நிறைவையும் தன்னுடைய எல்லா போராட்டங்கள், பணிகள் அத்தனைக்கும் கிடைக்க வேண்டிய சம்பாவனை அவரிடமிருந்து தான் எனக்கு வர வேண்டும். நானாக அதை பெறுவதற்கு எனக்குள் எந்த விதமான தகுதியும் இல்லை என்பதை அவர் தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கின்றோம்.
இதுல பவுலடியார், தொடக்கத்தில் நான் தனித்திருந்தேன், என் கூட யாருமே இல்லை, நான் வாதாடும் போது என்னோடு யாருமே, எல்லாரும் ஓடிட்டாங்க, ஆனால் என் ஆண்டவர் என்னை விட்டு அகலாமல் இருந்தார். ஒருவேளை அது குற்றமாக இருந்தால் ஆண்டவரே அவர்களை மன்னியும் சொல்லி அவர்கள் சார்பாக அவர் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பை கேட்கிறார். ஆண்டவரை முழுமையாக இறுக பற்றி கொண்டு எல்லாமே அவர்தான், அவர்தான் எல்லாம், அவரால் தான் முடியும், அவர்தான் எனக்கு நீதி வழங்குபவர், அவர்தான் எனக்கு பரிசு வழங்குபவர், அவர்தான் எனக்கு எல்லாம் சொல்லி எல்லாம் அவரை சார்ந்ததாக இருக்கிறது. அதனால்தான் புனித பவுலடிகளாருடைய ஜெபம் ஏற்கப்படுகிறது.
யோவான் 17ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற அந்த பிரியாவிடை ஏறக்குறைய அதே மாதிரி தான். இதோ என்னுடைய பணியை நிறைவாக்கிவிட்டேன் அப்பா, உங்ககிட்ட வர நான் இப்பொழுது என்னையே உமக்கு நான் தாரை வார்க்கின்றேன், பலியாக படைக்கின்றேன். இதே இயேசு சொல்றார், நான் இதை நான் அர்ச்சனை செய்கிறேன், உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி, நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இயேசு தன்னுடைய வாழ்வை நிறைவாக்கிய அதே ஒரு நிறைவு மனப்பான்மை பவுலிடம் பார்க்க முடிகிறது.
அந்த 16 வசனம் சொல்வார், நான் முதன்முறை வழக்காடிய போது எவரும் என் பக்கம் இல்லை, எல்லாரும் என்னை விட்டு அகன்றனர், அக்குற்றம் அவர்களை சாராதிருப்பதாக. ஆனா அந்த பரிசேயன் என்ன பண்ணா, இந்த வரிதண்டு முறை போல நான் இல்லை, மற்றவங்களை விட நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இவரை வெறுத்து ஒதுக்கியவர்களை கூட அந்த நிலையில சொல்ற, அவங்க குற்றம் அவங்களை பாதிக்காம இருக்கட்டும் ஆண்டவரே. ஆனால் இவங்கெல்லாம் இல்லை, என் பக்கம் என் ஆண்டவர் நின்று கொண்டிருந்தார். சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை விடுவித்தார். அவர் சொல்லுகின்ற வசனங்கள் அந்த உணர்வு பூர்வ சில நேரம் நம்ம இறை வார்த்தையை மேலோட்டம் படிச்சிடறோம். அந்த பவுல் எப்படிப்பட்ட மனநிலையில் அந்த வார்த்தை எழுதியிருப்பார் என்பதை பவுலுக்குள்ளாக சென்று நாம் பவுலாக மாறி அதை படிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலும் அதைத்தான் ஆண்டவர் செஞ்சுட்டு இருக்கிறார். மற்றவரை நான் ஏன் குறை சொல்றேன், தேவையில்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறான்றதை உணரக்கூடிய ஒவ்வொரு நேரமும் தான் ஜெபம். தான் போப் பிரான்சிஸ் சொல்வார், திருத்தந்தை பிரான்சிஸ், அதாவது நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டாம் என்று நினைக்கின்ற சூழ்நிலையில் நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் ஜெபம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொல்வார்.
சிங்கத்தை சந்திக்கின்ற அளவுக்கு துன்பங்களை சந்தித்தாலும் ஆண்டவர் எனக்கு வலு ஊட்டுகின்றார். இந்த வலு ஊட்டுவது அவர் ரொம்ப பிரியமான ஒரு வார்த்தை, அடிக்கடி பயன்படுது. எனக்கு வலு ஊட்டும் அவருடைய துணை கொண்டு எதையும் நான்
வலுவூட்டுகிறீர்கள் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு
எதையும் செய்ய.
சாதிக்க முடியும், செய்ய முடியும்.
ஆற்றல் உண்டு.
பரிசேயனுடைய மனநிலை அது, நான் சாதிச்சிருக்கிறேன், அவர் வலு ஊட்டுனதை பற்றி ஒரு பதிவும் கிடையாது அங்க.
முதல் வாசகத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து இன்றைய இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்ய விரும்புகின்றோம்.
தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவிச் செல்லும். அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. கோவிலை சுற்றி நடைபெறுகிற இறை வேண்டலிலே எவ்வளவு படிப்பினைகள், நாம் எத்தகைய மனநிலையில் ஜெபிக்கிறோம் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சிந்தனைக்கு விருந்தாய் அமைகின்றன. ஆண்டவருடைய படிப்பினைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய சீடராய் நாமும் சான்று பகர்வோம். அன்புமிக்கவர்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை தந்தையர்கள் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.